So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன் சாரீஸாக நம்ம பார்க்க போகிறோம். லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே எனக்கு இந்த சாரீ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறது ஷிஃபான் சாரீ தான். ஸோ இது வந்து நிக்கி ஷிஃபான்னு சொல்கிறாங்க. த்ரீ எயிட்டி தான், பட் சூப்பராக இருக்குங்க டிசைன். இதில் ரெண்டு கலர் இருக்குது. அந்த ரெண்டையுமே நம்ம இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். ஸோ ரெண்டுமே வந்து நிக்கி ஷிஃபான் சாரீ, ஒரு மெஹந்தி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. Three eighty rupees. So வந்து நிக்கி ஷிஃபான் த்ரீ எயிட்டி ருபீஸ்க்கு இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வர மாதிரியான பேக்ரவுண்ட் கொடுத்து அது மேலே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி பிரிண்ட் டிசைன் வருது. ஸோ இதெல்லாம் ஃபோர் நைன்ட்டி ருபீஸ். ஏற்கனவே போன வீடியோ வந்து ஃபோர் ஹண்ட்ரட் டென் ருபீஸ் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஃபோர் ஃபோர் டென்னுக்கு மேலே இருக்கக்கூடிய சாரீஸுங்க. ஃபோர் ஃபார்ட்டி அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாரீஸ். இந்த மாதிரி உங்களுக்கு லைன்ஸ் உள்ளே வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஷைனிங் லைனாக இருக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி லைனாகவும் இருக்கலாம். ஷைனிங் இல்லாமல் சாலிட் லைனாகவும் இருக்கலாம். ஸோ நம்ம நேற்று பிங்க் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இன்றைக்கி பிங்க் இல்லாமல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லாவெண்டரிஷ் லாவெண்டரிஷ் ஒரு light shade background. Three ninety five ருபீஸ்க்கு இது வந்து சாரீ சூப்பராக இருக்குங்க. Poonam saree, chiffon sarees. So long பார்டரில் இது ஒரு சாரீ நல்லா கிளாஸியாக இருக்குது பாருங்கள். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு லாங் பார்டர் சாரீ கலெக்ஷன். இது பாருங்கள், இது எல்லாமே லாங் பார்டர். இது எல்லாமே உங்களுக்கு அந்த சமிக்கி ஒர்க் இந்த மாதிரி ஒர்க்லாம் வருது பாருங்கள். மைன்யூட்டு ஜிகினா ஒர்க்லாம் வருது. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இதில் இருக்குது. ஸோ இது பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்ட்லேயே இந்த மாதிரி ஷைனி பார்டராக இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைன் பார்டராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரிண்டட் ஷிஃபான்லேயே வந்து பிரிண்டட் சாரீ. ஸோ இது பாருங்கள், அந்த காம்பினேஷன் இந்த டிசைனும் ரொம்ப நல்லா இருக்குது. பூனம் சாரிலே வந்து five sixty one touch saree, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. ஸோ அதுலேயே வந்து இன்னொரு சாரீ இருக்குது பாருங்கள். இது ரெண்டுமே ஒரே டிசைன் தான். ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்காக அது ரெண்டையுமே எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே இன்றைக்கி நான் செலக்ட் பண்ணி எடுத்திருக்க சாரீ கலெக்ஷன்ஸ்.
இதெல்லாம் நல்லா ட்ரெண்டியான ஒரு சாரியாக இருக்குங்க. ஸோ ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷனாக இருக்குது, அதனால் இதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்தா இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய அரைவல்ஸ், நான் இப்போ செலக்ட் பண்ணி வச்சுருக்க அரைவல்ஸ் இதுதான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரேட் பார்த்துருவோம். ஃபைவ் சிக்ஸ்டி, இதுவும் ஃபைவ் சிக்ஸ்டி, இது ஃபைவ் சிக்ஸ்டி, இது ஃபோர் ஹண்ட்ரட், இது three ninety five, so three eighty, இதுவும் த்ரீ எயிட்டி. நல்லா ட்ரெண்டியான இந்த சாரீ எவ்வளோன்னு பார்க்கலாம். இது ஃபைவ் சிக்ஸ்டி. ஸோ த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் சிக்ஸ்டி வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஆ காட்டுங்கக்கா. ஸோ இது வந்து ப்ளவுஸு, முந்தானக்கா, இதை முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே நல்லா மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு மஸ்டர்டில் கிரே பேக்ரவுண்டில் சூப்பராக இருக்குது இந்த சாரீ. ஸோ கிரே பார்டர் வரனால இந்த கிரேல இருக்கிற லீஃப் டிசைன் ரொம்ப மேட்சிங்காக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ செமையான சாரீங்க.
இவளை தூக்கிட்டு போகுது கலை, அவளை விடுறாங்க, விட மாட்டேங்கிறாளாம் பாப்பா.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அதிலே வந்து பிங்க் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ வித் அதில் மஸ்டர்ட் கலர் உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஸோ அந்த மஸ்டர்ட் லீஃப் கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ பார்டருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி உள்ள டிஜிட்டல் பிரிண்ட் வர்றது ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ இது வந்து பார்த்திங்கன்னா சாரீ பார்டர் கலர்லேயே உள்ள டிஜிட்டல் பிரிண்ட் டிசைன் வர்றது ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான பார்டர் கலர் தான் உங்களுக்கு சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு அங்கங்கே டிசைன் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப எடுப்பாக அழகாக இருக்குது. ஓகேக்கா. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு நம்ம பூனம் சாரீ ஆனாலும் நம்ம வியர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கே நம்ம வியர் பண்ணிட்டு போகலாம். அந்தளவு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது பாருங்களா ட்ரெண்டியாக இருக்குது. போன வீடியோவில் இதுலேயே நம்ம பிங்க் பார்த்தோம், இப்போ வந்து ப்ளூ பார்க்குறோம். இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். லைட் ஷேட் ஆஃப் ப்ளூவில் அந்த darker shade of blue lines கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும். ஜஸ்ட் நானூறு ரூபாய்க்கு இந்த சாரீ கலெக்ஷன் செம மாசாக இருக்குது. ஸோ அடுத்து பார்க்குற சாரீ இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். லைட் ஷேட் ஆஃப் ஒரு பர்பிளில் வித் உங்களுக்கு டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து poonam saree collections. So low பட்ஜெட்டில் உங்களுக்கு முந்நூறுபாலேருந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட அறநூறுபா வரைக்குமே கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த சாரீ டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் பேக்ரவுண்டில் இது வந்து ப்ளவுஸு. சாரீ வந்து முந்தான இது. ஸோ த்ரீ எயிட்டி ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் தான். ரெகுலர் வேருக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுலேயே வந்து இன்னொரு கலரும் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகேக்கா. ஸோ க்ரீன் பேக்ரவுண்ட் நம்ம பார்த்துட்டோம். அதிலே அடுத்து வந்து ஒரு ப்ரௌன் பேக்ரவுண்ட் பார்க்குறோம். இது வந்து முந்தானை, சாரி ப்ளவுஸு. இதுதான் முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே. ஸோ அடுத்து last and final. So last and final saree நல்லா ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. இது ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் நல்லா ட்ரெண்டியான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். ஓகேங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீ இன்னொரு ஒரு புது வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேங்க. ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட கலக்கல் கலெக்ஷன் அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க ரெண்டு சேனலுமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.